கண்டி தவுலகல பிரதேசத்தில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தவுலகல மற்றும் கம்பளை போலீஸ் நிலையங்கள் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தனியார் வகுப்பிற்கு செல்வதற்காக தனது நண்பியொருவருடன் தவுலகல நகருக்கு சென்று கொண்டிருந்த போது நேற்று முன்தினம் காலை 7:15 மணியளவில் கருப்பு நிற வேனில் வந்த சிலர் இந்த கடத்தலை மேற்கொண்டுள்ளனர். மாணவியை கடத்திச் சென்று மறைத்து வைத்த இளைஞன் முதலில் 50 லட்சம் ரூபாவை மாணவியின் தந்தையான வர்த்தகரிடம் கப்பமாக கோரிய பின்னர் அதனை 30 லட்சமாக குறைத்துள்ளார். அதன் பின்னர் மாணவியின் தந்தைக்கு சொந்தமான வேனை கேட்டு 2 லட்சம் வங்கியில் வரவு வைக்குமாறு மிரட்டியுள்ள நிலையில் அதற்கு பதிலளித்த மாணவியின் தந்தை 50,000 ரூபாவை உரிய கணக்கில் வரவைத்துள்ளார். மேலும் இது தொடர்பில் அறிய வருவதாவது, குறித்த கடத்தலை நடத்தியவர் மாணவியின் மைத்துனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாணவி பாடசாலை சீருடை அணிந்து தனது தோழியுடன் வகுப்புக்கு சென்று கொண்டிருந்த போது வழியில் நிறுத்தப்பட்ட வேனில் இருந்து கீழே இறங்கிய உறவினர் அவளை வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றியுள்ளமை CCTV கேமராக்களில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போது மாணவியை காப்பாற்றுவதற்காக வாலிபர் ஒருவர் வேனில் தொங்கிக் கொண்டு சுமார் 500 மீட்டர் தூரம் சென்று அவரை காப்பாற்ற முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் அவரை அடித்து வீழ்த்தியுள்ளார். பாடசாலை ஆசிரியர் ஒருவர் அருகிலிருந்த மோட்டார் சைக்கிளில் வேனை சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்றுள்ளார் எனவும் கட்டுகஸ்தோட்டை நகரில் வைத்து அவர் வேனை தவறவிட்டதாகவும் பின்னர் பொலனறுவை நகருக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் குறித்த வேனை போலீசார் நேற்று முன்தினம் பிற்பகல் கண்டெடுத்துள்ளனர். கார் வாடகைக்கு விடப்பட்ட இடத்தில் GPS தொழில்நுட்பம் பொருத்தப்பட்டிருந்ததால் வேனை கண்டுபிடிப்பது எளிதாக இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மாணவி கடத்தப்பட்ட போது வேனை ஓட்டிச் சென்ற நபர் பொலனறுவையில் வேனை கைவிட்டு வீடு திரும்பும் போது தவுலகல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 19 வயதுடைய மாணவி சந்தேக நபரின் தாயின் சகோதரரின் மகள் எனவும் அவருக்கு மகளை திருமணம் செய்து வைப்பதாக உறுதியளித்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் ஜப்பானில் சில காலமாக தொழில் செய்து வருவதாகவும் சந்தேக நபர் மாணவி தரப்பில் விருப்பமில்லாத நிலையுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவியை கண்டுபிடித்த பின்னரே அவர் மூலம் பெறும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த அனைத்து விவகாரங்கள் குறித்தும் தெளிவான தகவல்களை வெளியிட முடியும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவை பிரதேசத்தில் குறித்த மாணவியை தேடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் கண்டி பிரதேச சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அனுருத்த பண்டாரநாயக்கவின் பணிப்புரையின் பேரில் தவுலாகல மற்றும் கம்பளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.